வானொலியின் செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா, என்ன பாடலோடு?
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சரவண பொய்கையில் சங்கீதம் எனும் தலைப்பில் எழுதிய இப்பாடலை ஒலிபரப்பிக் கொண்டு வருகின்ற அகில இந்திய சென்னை வானொலி நிலையத்திற்கு வணக்கமுடன் நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்பாடலை பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சரவண பொய்கையில் சங்கீதம். சரவண பொய்கையில் சங்கீதம் அது சரவண குழந்தையின் நல்கீதம். சரவண பொய்கையில் சங்கீதம் அது சரவண குழந்தையின் நல்கீதம். குருமலை தன்னிடை ஓம் நாதம் சிவ குருவுக்கு அருளிய நல்வேதம். குருமலை தன்னிடை ஓம் நாதம் சிவ குருவுக்கு அருளிய நல்வேதம். திருமிகு பழனியில் தவக்கோலம் அது தருமருட்பழமென இசைஞானம். திருமிகு பழனியில் தவக்கோலம் அது தருமருட்பழமென இசைஞானம். சரவண பொய்கையில் சங்கீதம் அது சரவண குழந்தையின் நல்கீதம். அருட்பெரும் செந்தினில் வேலாடும் அது அசுரரை அடக்கிய கோலாகும். அருட்பெரும் செந்தினில் வேலாடும் அது அசுரரை அடக்கிய கோலாகும். திருப்பரங்குன்றினில் மணமேளம் அதில் திகழ்ந்திடும் மங்கள சுபதாளம். திருப்பரங்குன்றினில் மணமேளம் அதில் திகழ்ந்திடும் மங்கள சுபதாளம். சரவண பொய்கையில் சங்கீதம் அது சரவண குழந்தையின் நல்கீதம். இருவரோடு இணைந்த காட்சியாகும் அது பெருமிகு பழமுதிர் சோலையாகும். இருவரோடு இணைந்த காட்சியாகும் அது பெருமிகு பழமுதிர் சோலையாகும். தனிந்த நிலையில் மனமோடு திரு தணிகையில் இருக்கும் நிலையாகும். தனிந்த நிலையில் மனமோடு திரு தணிகையில் இருக்கும் நிலையாகும்.
சரவண பொய்கையில் சங்கீதம் அது சரவண குழந்தையின் நல்கீதம். சரவண பொய்கையில் சங்கீதம் அது சரவண குழந்தையின் நல்கீதம். ஓம் சரவணபவ ஓம், ஓம் சரவணபவ ஓம், ஓம் சரவணபவ ஓம். அகில இந்திய சென்னை வானொலிக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு.
நாலு வகை குணமும்
ஆம், முருகனுடைய பெருமைகளை எல்லாம் எழுதி அருமையான இந்த பாடலை தந்திருக்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றி ஐயா, மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.